என் பெயர் சாய் தனிஷா. அஹ், இன்னைக்கு ரிப்பப்ளிக் டே. நான் ட்ரீ பேங்க்ல எனக்கு செடி ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அஹ், இன்னைக்கு ரிப்பப்ளிக் டே. இந்த நான் வந்து ட்ரீ சேலஞ்ச் பண்ணுறேன். பேர்ட்ஸுக்கு, விலங்குகளுக்கு வந்து நான் வந்து கொய்யா கொடுக்குறேன். நீங்களும் இன்னைக்கு வந்து ட்ரீ ட்ரீயை ந கொய்யா செடியை நட்டு வைக்குங்க. நான் thank you.
என்னடி இது? இதெல்லாம் ஒரு கதையாடி இதெல்லாம். அவங்க வீட்டுல வந்து நம்ம என்ன பண்ண முடியும்?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜே நம்மளுடைய இந்திய குடியரசு எழுபத்தி ஆறாவது ஆண்டை முன்னிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து மரக்கன்றுகளை கொடுத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கான சேவையில் வந்து நம்ம ஈடுபட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து முதல் க மரக்கன்றை பெற்றுக்கொண்ட
Sai.
Sai Tanisha அவர்களுக்கு இந்த குடியரசு தின வாழ்த்துக்களை சொல்கிறேன். நீங்களும் அந்த குழந்தை மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் உங்கள் பகுதியில் மரக்கன்றுகளை நட்டு இந்த பூமியை பாதுகாக்கணும், விலங்கு பறவைகளை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ட்ரீ பேங்க்லேருந்து முல்லை வணக்கம்.